சரி, அந்த மேனேஜர் சாருக்கு ஃபோன் போட்டு கேட்போம்.
ஏம்மா துண்டை எடுத்துட்டு வாங்கம்மா. ஏம்மா துண்டை எடுத்துட்டு வாங்கம்மா.
ஹலோ சார், நான் ஜானகி பேசுகிறேன் சார்.
மா துண்டை எடுத்துட்டு வாங்க.
ஆமாம் சார், கோஸ்குறிச்சி ஜானகி தான் பேசிகிட்டு இருக்கேன். குழு தலைவி தான் சார். இப்போது இந்த மந்த் வந்துட்டு நம்ம லோன் வந்து கொடுக்கறதா இருக்குது. இப்போது சரோஜான்றவங்களுக்கு லோன் தேவைப்படுது. நம்ம அவங்களுக்கு 50,000 ரூபா லோன் கொடுத்துட்டு இன்னொரு 50,000 ரூபா வந்துட்டு இன்னொரு விஜயான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு பிரித்து கொடுத்துடலாமா சார்?
மா துண்டை எடுத்துட்டு வாங்கம்மா.
ஏமா ஏமா இங்க பாரு,
என்னங்க ஃபோன் தானே பேசிகிட்டு இருக்கேன்.
புருஷன் துண்டை எடுத்துட்டு வா துண்டை எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போட பேசிக்கிட்டு இருக்கிறவ.
அவரு ஜானகி துண்டு எடுத்துட்டு வானா சொன்னாரு, உங்களை தானே அம்மா துண்டு எடுத்துருவா துண்டு எடுத்துருவான்னு சொன்னாங்க.
அம்மா நான் உள்ள இருந்தேனா நீ எடுத்து கொடுக்க மாட்டியா? அவன் அங்கேயே நின்று கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருப்பானே.
ஐயய்ய, உங்க பையனுக்கு தானே எடுத்து தரீங்க, எடுத்து கொடுங்க. முக்கியமாக ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கேன் மேனேஜர்கிட்ட. ஹலோ, சாரி சார், இங்கே அத்தை வந்துட்டாங்க அதான். ஓகே சார், நான் நாளைக்கு அவங்கள வர சொல்கிறேன் சார். இப்போ என்ன, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் ஓட்டர் ஐடி, அப்புறம் பேங்க் பாஸ்புக். ஓகே சார், நான் வரும்போது எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் சார். ஓகே சார், வரும்போது நானும் வரேன் சார். பிரச்சனை இல்லை. சரி, thank you sir. Thank you so much sir. வச்சிடறேன் சார். அப்பாடா, எப்படியோ சொல்லிட்டோம். அவங்க சொன்னதெல்லாம் சரோஜாக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்னா அவங்க நாளைக்கு வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. போயிட்டு வந்துடலாம்.
ஏறுமா மருமவளே, நீ வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா இல்லை எனக்கு கோவம் வரணும்னு சொல்லி நீ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கியான்னு எனக்கு தெரியல.
என்னங்க அத்தை? இப்போ என்ன ஆகிப்போச்சு? உங்கள் பையன் அம்மா துண்டு எடுத்துட்டு வான்னு சொன்னார், எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டீங்க, அவ்வளோதானே. அவரும் தான் வந்துட்டாரு.
இங்கே பாரு, அந்த குடும்பத்துக்கு நீ எந்த லோனு வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் மீறி நீ அந்த வேலையை பார்க்குறேன்னா அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை? அப்புறம் இந்த வீட்டுக்கு நான் எதுக்கு மாமியாருன்னு இருக்கேன்? எல்லாம் நீயே பண்ற மாதிரி இருந்தா அப்புறம் நான் எதுக்கு?
நீங்கள் எதுக்குன்னு இந்த உங்க பையன் பின்னாடி இருக்காருல்ல, அவர்கிட்ட கேளுங்க.
அவன் என்னை அந்த கிளி கிழிக்கிறா, இவன் அப்படியே இருமிக்கிட்டு போறத பாத்தியா? வா வா, இந்த பக்கம் தானே நீ வருவ, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. வரதட்சணை போட்டு மருமவ வரா மருமவ வரான்னு சந்தோஷப்பட்டேன். ஊர்ல உள்ளவ எல்லாம் ஆணு வாயை பொளந்து பார்க்குற அளவுக்கு மெச்சுற மாதிரி கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஆனா கடைசியில என் பேச்ச ஒரு துளியாவது இவ கேட்கற, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு எம்புட்டு வீராப்பா இருக்கிறா இவ. இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. கொஞ்சம் குளிர் விட்டா இவளுகெல்லாம் நம்ம தலைமையிலே ஏறிக்கிட்டு ஆடுவாளுங்க. முதல்ல அவங்க அப்பா அவங்க போன போட்டு அவங்கள முடிச்சு 4 போடு போடணும். அதுக்கு முன்னாடியே அந்த மேனேஜர் பயலுக்கு 4 போடு போட்டு விட்றேன். லோன் கொடுக்குறானா லோனு, இந்தா இப்போ அவனுக்கு போடுறேன். அம்மாவுக்கு நல்லா இருக்காடி தங்கம். அம்மா சூப்பரா இருக்குமா.
எம்மா அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி இருக்கமா நீ.
உங்க அப்பனும் அதான்டா சொன்னது.
எம்மா விசேஷத்துக்கு நம்ம ஊர் திருவிழாலாம் வரும்ல, அப்ப இதெல்லாம் போட்டுக்கோ.
சரிடி தங்க புள்ள, எல்லாம் போட்டுக்கிறேன் சரியா?
அம்மா நான் பெருசானோனியும் வேலைக்கு போய் உனக்கு நிறைய நகையெல்லாம் வாங்கி போடுறேன்.
சரிடி தங்கம். தங்க புள்ள, ஒன்று சொன்னா நீ கோவப்படுவியா?
என்ன அதுமா?
பீரோல உன்னோட மோதிரம் ஒன்று பத்தாம இருந்துச்சுல்ல, அந்த மோதிரத்தையும் போட்டு தாண்டா அம்மாவுக்கு இந்த மாட்டில் எடுத்தோம்.
ஆமா.
அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு உனக்கு பெரிய மோதிரமாக வாங்கி தரேன்.
இருக்கட்டுமா, அதுதான் என் கையுக்கே பத்தல. நீ போட்டுக்கமா, உனக்கு தம்மா அழகா இருக்குது.
என் தங்கக்குட்டி. ஐயோ, வரும்போது பையனுக்கு திங்கிறதுக்கு கூட எதுவும் வாங்கிட்டு வரல. அந்த ஆளுக்கு போன போட்டு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
அம்மா ஸ்கூல்ல நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட எல்லாம் சொல்றேன், ஆனுவல் டே எல்லாம் வருமா, அப்ப நீ இதெல்லாம் போட்டுக்கிட்டு வா.
சரிடி தங்கம்.
அம்மா அப்புறம் இந்த மாச கடைசியில எனக்கு ஆனுவல் டே வைக்கிறாங்களாமா, அதுல எனக்கு 2 பிரைஸ் கிடைக்குது தெரியுமா?
அப்படியா?
ஆமா, நீயும் அப்பாவும் வரணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் போன தடவை மாதிரி வரலன்னு வச்சுக்கோவே, அப்புறம் யாருக்கிட்டயுமே நான் பேச மாட்டேன்.
சரிடி தங்கம், இந்த தடவையில நான் வந்துடுறேன்.
ம் சரிம்மா, சரி நான் போய் படிக்கிறேன்.
ஆ சரிடி புள்ள, போ. இதுவே வேற ஒரு பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா நீ எதுக்கு போட்ட வச்சேன்னு அந்த கத்து கத்துங்க. என் பையனா இருக்கவும் நீ போட்டுக்கமான்னு சொல்கிறான். முதல்ல அந்த ஆளுக்கு போன போட்டு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவோம் பயலுக்கு. ஹலோ, யோ எங்கேயா இருக்க?
நான் வேலை விட்டு வந்துட்டு இருக்கேன், சொல்லு.
யோ வரும்போது பையனுக்கு திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாயா.
ஏன் வீட்டுல சோறு எதுவும் பொங்கலையா?
அதெல்லாம் பொங்கி இருக்கேன். எனக்கு இதோ மாட்டில் வாங்கிட்டு பையனுக்கு திங்கிறதுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா எப்படி? பையன் பொக்குன்னு போயிருவாயா. அத்தான்
உன் பையன் தானே பொக்குன்னு போவான். 10 வீட்டுக்கு வெடி வச்சுட்டு வந்துருவான், அவன் பொக்குன்னு போறானாமா.
பாரு, வரும்போது வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
காசு இல்ல.
யோ வாங்கிட்டு வாயா, சின்ன பையன்யா.
நானே எனக்கு டானிக்கு வாங்குறதுக்கு காசு இல்லாம நானும் மண்டபத்துக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன். பார்த்தா அவனுக்கு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. முதல்ல நீ போன வையே.
ஒரு நேரம் இந்த ஆள் பண்றதெல்லாம் பார்க்கும்போது பாசமா இருக்கும். ஒரு நேரம் இந்த ஆள் பண்றதெல்லாம் பார்க்கும்போது தூக்கி போட்டு மிதிக்கலாம் போல இருக்கும். ஏதாவது வாங்கிட்டு வரலன்னா என்ன, நாளைக்கு என் பையனுக்கு நானே ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். டேய் மவனே, நீ கொடுத்து வச்ச மவராசன்டா. இந்த மாதிரி வாழ்க்கை வேற யாருக்காவது கிடைக்குமா? எவ்வளோ பெரிய வீடு, நம்ம வீடெல்லாம் அவங்க பாத்ரூம் சைஸ் கூட இல்லடா. அம்புட்டு பெரிய வீட்டில் நீ போய் இருக்க போற.
ஐயோ ஐயோ
நாங்களாம் உன்னைய பார்க்க வரணும்னா வெளியே தான் நிற்கணும். எங்க என் பையனை கூப்பிடுங்க, சரவணனை பார்க்க வரணும்னு நாங்கள் அப்படியே நிற்போம். நீ மேல இருந்து அப்படியே நடந்து அப்படியே ராசா மாதிரி வருவ.
ஐயோ ஐயோ.
மா, நீங்கெல்லாம் இப்படி சொல்றீங்க, எனக்கு தாம்மா ரொம்ப பயமா இருக்கு.
பயமா இருக்கா? எதுக்குடா பயம்?
இல்லம்மா, அவ்வளோ பெரிய வீடு, இங்க இருக்கும்போது எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். அங்க போய் நான் எப்படிம்மா இருப்பேன்?
அவ்வளோ பெரிய வீட்டில் போய் இருக்கிறதுக்கு உனக்கு என்னடா வலிக்குது? என்னையெல்லாம் போய் அங்கே இருன்னு சொன்னா நான் பாட்டுக்கு ராணி மாதிரி போயிடுவேன்.
போய் இருப்பானா அதை விட்டு விட்டு பயப்படுறானே. என்னையெல்லாம் என் பையன் சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்குடா. வெளியே சொன்னா அசிங்கண்டா.
மா
என்னடா அம்மா பொம்மா, இங்க பாரு, இதுக்கு முன்னாடி இந்த அந்த பிச்சைக்கார வீட்டுல போய் இருந்தியே, அங்க போய் எப்படி இருந்த? சோத்துக்கு இல்லாம தண்ணிக்கு இல்லாம படுக்கிறதுக்கு இடம் கூட அந்த வீட்ல எல்லாம் இருக்காது. அப்படியெல்லாம் போய் இருந்த. இந்த போய் வீட்டுல போய் இருக்கிறதுக்கு உனக்கு என்னடா வலிக்குது?
அதுக்கு இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்க மாதிரி வருமா?
ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்காங்க, அந்த வீட்டுல போய் இருக்கிறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது?
ஏமா ஒருவேளை இவனை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல புழுக்க வேலை பார்க்க வச்சு என்னம்மா பண்றது?
ஏன் புழுக்க வேலை பாக்குறதுக்கு என்ன வலிக்குது? கக்கூசு கழுவ சொன்னா கூட வெக்கப்படாம கழுவுண்டா. அங்க போயிட்டு குப்பை அள்ள சொன்னா கூட அங்க அள்ளணும்டா.
அம்மா அந்த நாய்க்கு விட்ட போட்டா
அதையும் அள்ளி போடு. காசு வரும்போது எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? அம்புட்டு சொத்துக்கு ஒத்த வாரிசு, இதெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு என்னத்துக்கு புள்ள?
இப்பதான் என் மனசுல இருக்க பாரமே இறங்குன மாதிரி இருக்கு. என்னம்மா இப்படி சொல்ற? எனக்கெல்லாம் இந்த கல்யாணம் வேணாம் சொல்லிட்டேன்.
அது கல்யாணம் வேணாமா? அப்படி காலை புட்டிங்க எடுத்துருவேன் பாத்துக்க. கல்யாணம் வேணாம் கில்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒழுங்கு மரியாதையா அதுதான் என் வீட்டு மருமக. அங்க போய் நீ வாழ்ற மாதிரி இருந்தா இந்த வீட்டுல இருக்கலாம், இல்லையே இப்ப அடிச்சு துரத்திடுவேன்.
அம்மா
என்னடா அம்மா போடுற? நாளைக்கு என் மருமகளுக்கு துணி எடுக்க போகணும், நானே 2 லட்சத்துக்கு எடுக்கலாமா 3 லட்சத்துக்கு எடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு நானே கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் இவன் கல்யாணம் வேண்டாம் காதாணி வேணான்னு இருக்கிறான். அப்படியே அடிச்சானு வையே.
எங்க அம்மா யாருன்னே புரியாம பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏற்கனவே அந்த பிச்சைக்காரியை கூட்டிட்டு வந்து வீடு தொடச்சுக்கிட்டு போனது பத்தாத, இதுல வீட்டுக்கு வர மகாலட்சுமியையும் அப்படியே அனுப்பி விட்டுலான்னு பாக்குறியா? தொலைச்சு உப்பு கண்ட போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். அவதான் இந்த வீட்டு மருமவ. அங்க போய் நீ புழுக்க வேலை பார்த்தாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் சரி, ஆனா நீ அந்த வீட்டுக்கு தான் மருமகன்.
அடடடடடடடா. சொல்லும் போதே அப்படியே காதுல தேன் வந்து பாயுது.
அப்ப நீ என்னை அடிமையா போக சொல்றியாமா?
ஒவ்வொரு வீட்லயும் தான் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வருதுங்க. எல்லா மருமகளும் என்ன வீட்டுல அடிமை மாதிரியா இருக்காங்க? சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு சோறு போடுறதை தின்னுக்கிட்டு இருக்கிறது இல்ல. நீ கிழிக்கிற கிளிப்புக்கு, நீ படிச்ச லட்சணத்துக்கு, நீ இத்தனை நாள் பண்ணி வச்ச பேருக்கு அங்க போய் புழுக்க வேலை பார்க்கறதுல ஒரு தப்பு இல்ல. நீ அங்க போய் மாடு மேய்ப்பியோ இல்ல நாய மேய்ப்பியோ அது எனக்கு தெரியாது. அந்த வீட்டுக்கு நீ தான் மருமகன், அவ்வளவுதான்.
உன் கதை முடிந்த நேரம் இது, உன் வாழ்க்கை இனிதான் தொடங்க போகுது, செருப்படி வழக்கமா தடி விழுக போகுது, அத பார்க்க நான் தான் பக்கத்துல இல்லையே, உன் கதை முடியும் நேரம் இது.
ஏம்மா பாருமா அரையனா
இங்க பாரு, நானும் உன்னை கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நக்கல் பேச்சு நக்கல் பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. சும்மா தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு தான் வச்சுக்க அரைஞ்சு போடுவேன்.
அவன் என்ன அடிக்கிறான், நீ என்ன திட்டுற? அவனை திட்டாம.
டேய், அவன் நம்ம வீட்டுல இருக்கிறதே ஏதோ ஒரு வாரமோ 4 நாளோ 3 நாளோ, அவன் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுண்டா. எதுக்குடா சும்மா அதே இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க?
அவன் இருக்கிற வரைக்கும் அவனை இங்க சந்தோஷமா வச்சுக்கணும். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். சும்மா அதை இதைன்னு பேசிக்கிட்டு இருக்காத. டேய் தங்கம், அவன் பேசாதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதடா. அவங்கெல்லாம் தங்கமானவங்களா இருக்காங்கடா. பார்த்தல்ல அவனை எப்படி தங்க தங்கமா தாங்குனாங்கன்னு. இதை சாப்பிடுங்க மாப்பிள்ள, அதை சாப்பிடுங்க மாப்பிள்ள, இங்கிட்டு உட்காருங்க மாப்பிள்ள, அங்கிட்டு உட்காருங்க மாப்பிள்ளன்னு உன்னை தங்க தங்கமா தாங்குனாங்க. அவங்கெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்கடா. எதை நினைச்சு பயப்படாத, சரியா? நீ இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு பிடிச்சதெல்லாம் அம்மா செஞ்சு கொடுக்குறேன். என்ன வேணும் ஏது வேணும் எல்லாத்தையும் சொல்லு, சரியா?
சாகறதுக்கு முன்னாடி கடைசி ஆசை எதுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இல்ல எங்க அம்மா கேக்குறது இருக்கு.
பா, இந்த ஸ்பேனர் தானேப்பா?
ஆ இதுதாம்மா இதுதாம்மா, குடு குடு குடு.
ஏன்பா ஸ்பேனர் கேட்டீங்க?
வரும்போது இந்த பிரேக்கு பிடிக்கலம்மா, ரொம்ப சிரமமா போச்சு. யாராவது குறுக்கால வந்து விழுந்தா அவ்வளோதான், சோழி முடிஞ்சிரும். அதனாலதான் டைட்டு பண்ணி விடுவோன்ட்டு தான்.
ஆ சரிப்பா.
கரித்துணி எடுத்துட்டு வாம்மா.
அம்மா கறி துணி எடுத்துட்டு வாம்மா.
இந்த வாரேன் வாரேன்.
அப்பா, பால்லாம் ஊற்ற போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கும் வண்டி தேவைப்படும்.
அதான் நம்மக்கிட்ட இந்த வண்டி இருக்குல்லம்மா, இதை எடுத்துட்டு போ.
வேலைக்கு போகும்போது உங்களுக்கு வண்டி தேவைப்படும். அந்த நேரத்தில் நான் வண்டியை எடுத்துகிட்டு போனேன்னா அப்புறம் உங்களுக்கு அது சிரமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ பெட்ரோல் விற்கிற விலைக்கு நான் ஊர் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு விற்கிறதுனா ரொம்ப சிரமம்ப்பா. அதனால நான் ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கிக்கவாப்பா.
மா இப்போதைக்கு கையில காசு எதுவும் இல்லை.
அப்பா, நான் இப்பயே வாங்குறேன்னு சொல்லலை. ஒரு மாதத்துக்கு நான் பால் கொண்டு போயிட்டு வீடு வீடாக கேனில் கொண்டு போய் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் நான் சைக்கிள் வாங்கிக்கிறேன்ப்பா, வர காசு வச்சு.
இப்பதான் நீ பொறுப்பா பேசுற. இந்த பொறுப்பு முதல்ல இருந்திருந்தா இன்னைக்கு எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம்.
அதெல்லாம் பொறுப்பு வந்துருச்சுல, இனி எல்லாம் நல்லா தான் இருக்கும். யாருன்னு தெரியல போன்னு. ஹலோ சொல்லுங்கம்மா. ஆ ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ சரிம்மா, நாளைக்கு வரணுங்களா? ஆ சரிங்க. ஆ ஆ சரிம்மா, நான் தான் அனுப்பி விட்றேங்க. ஆ சரிம்மா. ஆ சரிங்கம்மா. ஆ வச்சிட்றேங்கம்மா. ஆ ஆ ரொம்ப நன்றிம்மா. ஆ சரிங்கம்மா. ஆ
யாரு போன்ல?
வேற யாரு, அந்த ஜானகி பொண்ணு தான்.
என்ன வாங்க?
இந்த மேனேஜர்கிட்ட பேசினாங்களாமா லோனுக்கு, நம்ம பிள்ளைக்கு கேட்கறதுக்கு. அதான் நாளைக்கு உன்னோடது Aadhaar card, ration card, voter ID, அப்புறம் இந்த பேங்க் பாஸ்புக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றதாமா, வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஐயோ இப்பதாங்க சந்தோஷமா இருக்கு. நான் கூட என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன். <laughs> எப்படியோ லோன் கிடைச்சதுன்னா அதை வச்சு பிள்ளைக்கு மாட்டை வாங்கிடலாம்.
ஆ அவ்வளோதான், இனி எந்த பிரச்சனையும் இல்லை. சரியாம்மா? நமக்கு பாரு எல்லாம் நல்ல காலம் பிறந்துருச்சு போல. அதான் ஒவ்வொன்றும் கூடி வருது நினைச்சோனையும். மாட்டுக்கும் பேசிட்டேன், ரெண்டு கண்ணு வாங்குறதுக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு. நாளைக்கு காசும் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டித்தான். வெள்ளிக்கிழமை நல்ல நிறைஞ்ச முகூர்த்தமா இருக்கு.
ஆமாங்க, இனி தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும். <laughs>
ஏண்டி இவன் என்ன சின்ன பாப்பாவா இவனை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க?
என்னதான் பிள்ளைங்க பெருசா வளர்ந்தாலும் பெத்தவளுக்கு அவன் என்ன சின்ன குழந்தை தான். வாய் மூடிட்டு போயா.
ஆமாடி, நீ இப்படி பேசினால்தான் இவன் என்னை மதிக்கிறதே கிடையாது.
வரும்போது பிள்ளைக்கு ஏதாவது திங்கிறதுக்கு வாங்கிட்டு வான்னு சொன்னா அது வாங்கிட்டு வர முடியல. தேவையில்லாதெல்லாம் பேசுவ, போ அங்கிட்டு.
காதுக்கு மாட்டுல எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். வாங்கி கொடுக்குற வரைக்கும் தான் புருஷனை வந்து சாமி மாதிரி நினைப்பீங்க. உங்க காரியம் முடிஞ்சிருச்சுன்னா காலை வாரி விட்டுருவீங்க, அப்படிதானே?
அட பொன்னான மனமே பூவான மனமே, வைக்காத பொண்டாட்டி மேல பாசம், நீ வைக்காத பொண்டாட்டி மேல பாசம்.
ஆமா, எனக்கு இவ்வளவு வாங்கி கொடுத்துட்டு நீ 200 ரூபா ஆட்டையை போட்டுக்கிட்ட. என்னமோ பாசம் வைக்கிறாராமா. இதை வாங்கி கொடுத்த சாருக்குல அப்படியே காசு ஆட்டையை போட்டதானே நீ போடாமையே இருந்த. ஏண்டி இந்த ஆறுமுகத்தை திட்டிக்கிட்டே கிடக்குற? எனக்கு வேண்டுதல்க்கா, வேண்டுதல் அதான்.
உங்களுக்கு இருக்கிற அன்பு கூட மத்தவங்களுக்கு இல்லக்கா.
சரி விடு ஆறுமுகம், அவளை பத்தி தான் தெரியுமில்ல. பையனுக்கு வரும்போது திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாயான்னு சொன்னா அதை தவிர மத்த எல்லாம் பண்றாக்கா. அப்புறம் என்ன கோவம் வருமா வராதா?
இருந்தா வாங்கிட்டு வர மாட்டோமாக்கா? கையில 10 காசு இல்லக்கா, எல்லாத்தையும் சொரண்டி எடுத்து அங்க போட்டுட்டு வந்தாச்சு, காதுல மாட்டல, அப்புறம் எப்படி இருக்கும்? ஏய், நீ என்னை ரொம்ப சீண்டி பாக்குறடா, இது உனக்கு சரியில்லை பாத்து.
பாத்தியாயா, இப்படி ஒருத்தர் இருந்தா தான் உன் மண்டவாளமெல்லாம் தண்டவாளத்துல ஏறும். காசே இல்ல காசே இல்லன்னுவான், ஆனா கடைசியில இந்த வேலையை தான் பார்ப்பான்.
அடுத்தவன் முன்னாடி புருஷனை அசிங்கப்படுத்தாதடி அமுதா.
எத்தனை நாள் நம்ம வீட்ல இருந்து டிவி பார்த்தோம். அங்க போய் டிவியும் பார்க்கறதில்ல ஒன்றும் பார்க்கறதில்ல. வேலையே நேரம் நேரம் சரியா இருக்கும்.
சும்மா சொல்லக்கூடாதீங்க, இந்த குளிருக்கு நல்லா எதமா இருக்குது பாருங்க.
ஆமாங்கய்யா, இந்த வெளி ஊர்ல இருந்தெல்லாம் பிள்ளைங்க இங்க பிளைன்ஸ்ல இருந்து வருவாங்க. அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி நெருப்பெல்லாம் பத்த வச்சு ராத்திரி பாட்டு போட்டு விட்டுக்கிட்டு எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்கு பேர் கூட என்னமோ சொல்லுவாங்கங்க, இந்த பயிறு கேம்பா, அந்த பயிறு கேம்பா என்னமோ சொல்லுவாங்க.
ஓஹோ, அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா ஜில்லுன்னு நல்லா சூடாவும் இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் அம்புட்டு சந்தோஷமா ஆடுவாங்க.
ஓ சரிங்கய்யா, இந்த மாதிரி எங்க நம்ம ஊர்ல இருக்க முடியுது? வேலைக்கு போனா ராத்திரி வந்து படுக்க தான் முடியுது. இதுல இந்த ஊர்ல இருக்க கிழவிங்க எல்லாம் அவன் வீட்டுல அப்படி இவன் வீட்டுல இப்படின்னு பழமை பேசுறதுல தான் நேரம் ஓடுது.
எல்லாம் வெளியே வந்து உக்காடுறதுக்கே நேரம் இருக்காதியா. நீங்க இருக்கிறதுனாலதான் இங்க நான் வெளியவே இருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க பாருங்க, தெருவுல ஒருத்தர் இருக்கிற மாதிரி இருக்கா? யாரும் வெளியவே வரமாட்டாங்க. அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்களா, வரும்போது நாலு பேத்துக்கிட்ட பேசுறாங்களா, வீட்டுக்குள்ள போய் பூந்தா அவ்வளவுதான். காலையில சேர்த்து சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. ராத்திரியில சூடெல்லாம் ஆக்க மாட்டாங்க. அதையே சூடு பண்ணிட்டு அடுப்புல குளிர் காஞ்சிக்கிட்டு இந்த டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே படுத்து தூங்குறது, அவ்வளவுதான். நேரம் அப்படியே ஓடிரும்.
ஆமாங்க ஐயா, நான் இங்கதான் இப்படி, அங்க ஊர்ல எல்லாம் பாருங்க, அவ வீட்டுல என்ன பண்றா, இவ வீட்டுல என்ன பண்றா, இவ எங்க போறா, அவ என்ன பண்றா, அவங்க வீட்டுல என்ன சமைக்கிறாங்க முத கொண்டு இந்த வெளியில இருக்க கிழவிகளுக்கு தெரிஞ்சிடும். என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு நோட்ட விடுறதே தான் வேலை.
நம்மளாம் இங்க இருக்கோம். மகா என்ன பண்ணுது? சரி உள்ள போய் பார்த்துட்டு வருவோம்.
என்ன மாப்பிள்ள,
தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேங்க மாமா.
நீங்க இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இருங்க இருங்க, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
நான் ரொம்ப நேரமும் பனியில இருக்க கூடாதியா, அதுவும் இல்லாம சரியான பனி அடிக்குது. கொஞ்ச நேரம் இருந்துட்டு உள்ள போயிருவோம். ஏன்னா அப்புறம் அங்க கீழே போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காம போயிட போகுது.
ஆஹா, சரிங்க சரிங்கய்யா. ஓய், என்ன பண்ணிட்டு இருக்க?
டிவி பார்த்துட்டு இருக்கேங்க.
வெளியே நல்லா ஜாலியா இருக்கு, அங்க வந்து இருக்க வேண்டியதானே?
இல்லைங்க, டிவி பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, அதான் சரி படம் போட்டிருக்கான் பாஷா, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏமா டிவினா ரொம்ப பிடிக்குமா?
அப்படின்னு இல்லை, அப்போல்லாம் வேலை போயிட்டு வந்தோம்னா வீட்டில் இருந்து டிவி தானே பார்த்துட்டு இருப்போம். அதான்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க என்ன வரைக்கும்? நான் எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், ஏன் ஃபோன் எடுக்கவே இல்லை?
அதுவா, ஃபோனில் சார்ஜ் இல்லை, அதான்.
ஏன் சார்ஜர் நிக்கிறது இல்லையா?
ஆமாம், அப்போ கொஞ்ச நாளாக அந்த ஃபோனில் சார்ஜ் நிற்கிறது இல்லை, அதான் சார்ஜ் போட்டு பேசணும்னு பார்த்தேன்.
அவ்வளோதானே, நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வாங்கிடலாம், ஓகேவா?
ஏய் சீச்சி, அதெல்லாம் வேண்டாம்.
நான் டேடிட்ட சொல்கிறேன், நாளைக்கு டெலிவரி காலையில் வரும், வந்தோடனே வாங்கிக்கோங்க, ஓகேவா?
ஏய், எதுக்குப்பா உனக்கு சிரமம்?
இதில் என்ன சிரமம் இருக்கு எனக்கு? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு நான் செய்ய போகிறேன்?
நம்ம ஒரு வார்த்தை சொன்னதுக்கே நமக்கு ஆப்பிள் ஐஃபோன் வாங்கி கொடுக்குறான்னா அப்போ நம்ம தம்பி சொல்கிற மாதிரி நம்ம ஒன்றும் அடிமையாலாம் இருக்க மாட்டோம்.
ஹலோ ஹலோ,
லைனில் தான் இருக்கேன், லைனில் தான் இருக்கேன்.
உங்களுக்கு வேற எதுவும் வேணும்னாலும் சொல்லுங்க, எல்லாமே வாங்கிக்கலாம், ஓகேவா? கூச்சப்படாதீங்க.
ஆ ஆ சரி சரி. இந்நேரத்துக்கு அந்த வித்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட சோறு சோறுன்னு நம்ம உசுறு எடுத்திருப்பா, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு. ஆனால் இந்த பொண்ணு எல்லாமே நமக்கு வாங்கி தாரேன்னு சொல்கிறா. இப்படியாப்பட்ட ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில் வந்தால் தான் நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ம்.
ஹலோ ஹலோ,
ஆ ஆ ஆ சொல்லு கயல்.
நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலையாவது இருக்கீங்களா?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
எதுனாலும் சொல்லுங்க, ஓகேவா? கூச்சப்படணுன்ற அவசியம் இல்லை.
அவ்வளோதானே, சரி சரி.
அப்பாடா, மருமவ கறி தூங்கிட்டா. அவன் முழிச்சிருந்தானா பேசுறது ரொம்ப சிரமம். அப்படியே கதவையும் லாக் பண்ணியாச்சு. சரி சீக்கிரம் அந்த மேனேஜருக்கு போனை போட்டு பேசுவோம். ஹலோ, நான் கோஸ்குறிச்சியிலேருந்து சாந்தா பேசுகிறேன்.
சொல்லுங்க சாந்தாமா, என்ன விஷயம்? முதல்ல தானே உங்கள் மருமக பேசுனாங்க, மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. சொல்லுங்க.
ஐயோ, கொட்டாய் விட்டுக்கிட்டு உக்காந்துட்ருக்கான் பேச பேச. எப்பா, என் மருமவ சொன்னால அந்த லோனு விஷயம்.
அம்மா, உங்க மருமக சொல்லி நான் அதுவும் உங்களுக்காக நான் அதை முடிச்சு கொடுக்குறேம்மா, நீங்க கவலையே படாதீங்க, சரிங்களா?
இங்கே பாருப்பா, எனக்காக தான் சொல்கிறேன், இந்த லோனை நீ கொடுக்கக்கூடாது.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், இந்த லோனை நீ முடிச்சு கொடுக்கக்கூடாது, சரியா? நாளைக்கு அவங்க வந்தா அப்படியே திருப்பி அனுப்புகிறேன்.
அம்மா, நான் அவங்களோட ஐடி வெரிஃபை பண்ணி பார்த்தேன், அதில் அவங்களுக்கு லோன் கொடுக்கலாம், சாங்ஷன் பண்ணலாம்னு சொல்லி அவங்களுக்கு வந்திருக்குமா. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிம்மா கொடுக்க வேணான்றீங்க? அதுவும் இல்லாமல் இது கவர்மெண்ட் லோன்மா, இதுலலாம் அடுத்தவங்க வந்து தடுக்க முடியாது.
அப்படியாப்பா, தடுக்க முடியாதா? ஒரு தடவை நான் உங்ககிட்ட 1,00,000 ரூபா லோன் வாங்கும்போது என்கிட்ட 10,000 ரூபா வாங்கினேன், மறந்துட்டியோ? அந்த 10,000க்கு இன்ன வரைக்கும் வட தெரியாம இருக்கு. நீ இந்த மாதிரி லோன் முடிச்சு தரவங்களுக்கு எல்லாமே கமிஷன் அடிக்கிறேன்னு சொல்லி இப்பயே சொன்னேன்னு வச்சுக்க, மேல இடத்துல உன் வேலை புட்டுக்கிட்டு போயிடும். என்ன முடிச்சு கொடுக்குறியா இல்ல எப்படி?
ஐயோ அம்மா, எதுக்குமா அவ்வளோ தூரம் போறீங்க? உங்க ஆசையை நிறைவேத்துறது தான் இந்த அடிமையோட வேலை. நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க.
ம், அதை விட்டுப்புட்டு என் பேச்ச கேட்காம நீ லோனு கீனு கொடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சுது, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஆ சரிங்கம்மா, ஆ சரிங்க. ஆ ஆ, இப்போ வச்சிட்டுங்களாம்மா?
ம், அவ கெட்ட கேட்டுக்க அவ தொழில் பண்ணி முன்னேறுவாளா? விடுவனா நான்? அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தனும் தொழில் பண்ணி முன்னேற ஆனோன்னு முடிவு பண்ணிட்டானுங்கன்னா அப்புறம் காடுகரை வச்சிருக்க நாங்கள் என்ன பண்ணுறது? கீழே இருக்கவங்கள என்னைக்கு கீழே தான் வச்சுக்கணும். ம்.